ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டெல்லி வாழ்க்கை நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி தண்ணி எடுக்க, வீட்டு வேலைகள் செய்ய, பாப்பா யாரோ கூப்பிட்றாங்க மாதிரி இருக்க பாரு. சரி, என்ன அங்கே வந்தது தினமும் வந்து வேலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இனி ஒவ்வொரு வேலைகளும் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா. காலையிலேருந்து எனக்கு வேலை சரியாக இருந்தது. நான் இல்லாதனால வீடு வந்து வீடாகவே இல்லை. க்ளீனிங் ஒர்க் தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி ஒற்றையெல்லாம் அடித்து அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லாம் பரப்பி வச்சுக்கிறாரு, எடுக்கிறாரு அப்படியே வச்சிருக்கிறாரு, எடுக்கிறாரு அப்படியே வச்சிருக்காரு. டேபிள் முதற்கொண்டு டேபிளை பார்த்தா எனக்கு கண்ண இதாக இருந்துச்சு. எல்லாம் எடுத்து ஓவர்சல் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சைடில் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அது நாளைக்கு நீ கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ண, ஒரே மட்டும் என்னால் க்ளீன் பண்ண முடியல. நீ கிச்சன் வேலை கையில் தொடவே இல்லை, கொஞ்சமாக தான் அப்போதைக்கு க்ளீன் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். ரேக்கெல்லாம் இருக்குல்ல, செல்ஃபு பாத்திரமெல்லாம் கமுத்தி வச்சிருக்கல, அந்த ரேக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, தூசியாக இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் பாத்திரமெல்லாம் செட் பண்ணணும். அந்த வேலைகள் தான் இருக்குது. சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அண்ணா ஒரு ஆள் தானே இருந்தார். ஜாஸ்தி வந்து தண்ணி வந்து செலவாகலை, கம்மியாக தான் செலவு பண்ணிக்கிறாரு. நேற்றுக்கு வந்ததுமே நான் வந்து ஒரு பன்னெண்டு கேன் பக்கமாக காலி பண்ணேன். ஏற்கனவே ரெண்டு கேன் காலியாக வச்சுருந்தாரு. கேனுங்க வந்து அவ்வளோ கே இன்னைக்கு வந்து வச்சுருந்தா ரப்பி இருக்கலாம். ஆனால் வந்து சரி, இன்னைக்கு நம்பர் can வந்து பத்து கேன் தான். ஆனால் நான் வந்து கேனுங்க வந்து ஜாஸ்தி காலி பண்ணல, பத்து கேன் மட்டும் ஜா அளவாக காலி பண்ணியிருந்தேன். அப்புறம் ரெண்டு கேன் அவர் வச்சுருந்தாரு. கிட்டத்தட்ட பதிமூணு கேன் வந்திருக்கும். பதிமூணு கேன் காலியாக இருந்துச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு போனேன். கேன் கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன். வச்சுட்டு வந்து ஒவ்வொரு கேனா மூணு நாலு நாலு கேனா எடுத்துகிட்டு போகணுமா, ரெண்டு மூணு சக்கரை இந்த மாதிரி அடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் வண்டி இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு தான் வண்டியே வந்துச்சு. ஏன்னு தெரியல, இந்த வண்டி சீக்கிரமாக தான் வந்துடும். ஆனால் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்துச்சு. அப்புறம் வந்து பைப்பு தான் கட்டி தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த லைனெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேனை ஒரு பதிமூணு கேன் இருந்துச்சு, எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அந்த பூரா அந்த கேனுங்க அந்த சைடு இருந்ததெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இன்னைக்கு வந்து டைம் எனக்கு சரியாக இருந்துச்சு. காலைல வந்து வீடு க்ளீன் பண்ணவும் தண்ணி எடுக்கவும் வீட்டு வேலைகள் செய்யவும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இங்கே டெல்லிக்கு வந்தாக்கா இந்தாங்க வாழ்க்கை. என்ன விட நிறைய பேர் கேட்டீங்க, டெல்லிக்கு வந்ததுமே தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டியாமான்ட்டு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து நம்மளுக்கு தண்ணி தான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து தண்ணி தான் பிடிக்க முடியும். தண்ணி ஃபஸ்ட்டு பிடிச்சி வீட்டில் வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சி வந்து கொஞ்சம் ஒரு எடுத்துகிட்டு வர கஷ்டமாக இருந்தது. ஒரு வாரம் ஒரு இருபது நாள் என்னமோ தண்ணி தள்ளிட்டு வரலையா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து மறுபடியும் அந்த கேன் தள்ளிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா கேனுங்களும் கொண்டு வந்து வச்சுட்டேன். நம்மளுக்கு வந்து இந்த வாக்கிங் மாதிரி, இந்த அதாவது எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, இது இது நான் செய்யலைனாக்கா இன்னும் நான் டபுளாக பெருத்து போயிடுவேன், பயங்கர வீங்கி வெயிட் போட்டுருவேன். அதனாலேயே வந்து இது வேணும்னாக்கா இந்த எக்ஸசைஸ் மாதிரி இந்த ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இது செஞ்சாதான் கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் நீட்டாக நீட்டாக இருக்க முடியும். அப்புறம் இதெல்லாம் பாப்பா தூசி தான் இருந்துச்சு. பாப்பா தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லிட்டு இருந்தா. க்ளீன் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் போய் எல்லா கேனங்களும் தள்ளிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து பார்த்தாக்கா வீடு வீடாகவே இல்லைங்க. எனக்கு எல்லாம் வந்து அப்படி அப்படியே பரப்பி இருந்தது. நான் எப்படி வச்சுட்டு போனோம் அப்படியே தான் இருந்துச்சு எல்லாமே.
நான் வந்து அந்த கே இந்த எங்கள் ரூமில் இருக்கிற எல்லா கே ஃப்ரிட்ஜு மேலே காசு அப்படியே போட்டு வச்சிருக்காரு. காயின் காசு அவர் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இந்த மிச்சமாகும்ல அந்த காசு. அப்புறம் புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருக்காரு, டிஷர்ட்டு எல்லாம் அப்படி அப்படியே கடந்துச்சு. நானும் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஓர்சல் பண்ணி அது செட் பண்ணி வைக்கிறதுக்குள்ள மண்டை பைத்தியமே எனக்கு பிடிச்சிருச்சு. இந்த மழையில வந்து துணி காய வைக்கிறதாங்க பெரிய பாடு. இனி ஜூலை ஆயிடுச்சுல, ஜூலையில் வந்து இனி பயங்கரமாக மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும். இது நிற்கவே நிற்காது. இனி ஜூலை இந்த பூரா இந்த மாதம் பூரா மழை பெஞ்சிட்டே இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து மழை கொண்டு வந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்து ஜில்லுன்னு இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் நான் அங்கே ஊரில் இருக்கும் போதெல்லாம் இங்கே மழை பெய்யுதுன்னு சொன்னாக்கா என் வீட்டுக்காரு, ஏன் இங்கே நான் வெந்து செத்துட்டு இருக்கிறேன்ப்பா, ரொம்ப பயங்கர வேக்காடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாரு. அங்கேருந்து வரும்போது இங்கே வந்து சில்லுன்னு இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது. நான் வந்த அன்னைக்கு பயங்கரமாக வெயில் அடிக்குன்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லா மழை மழை பெஞ்சு நல்லா ஜில் ஜில்லுன்னு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து செம மழை, இடி மின்னல் பயங்கரமாக இடிச்சிட்டு இருக்குது. டேபிள் பாருங்க, டேபிள் மாதிரியே வச்சிருக்கிறாரு. வீட்டை நான் இப்படி இல்லாத நேரத்தில் எப்படி வச்சிருக்கிறாரு பாருங்க. துணியெல்லாம் காய போட்டுட்டு டேபிள் வந்து வெளில தொடரணும்னு சொல்லிட்டு எல்லாம் டே துணியெல்லாம் கொண்டு வந்து காய வச்சுட்டு எல்லா துணிகளும் காய வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேலைங்களை வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஐயோ நாளைக்கு வேறு நாளைக்கு வேறு டியூட்டி வெளியே போகணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நிறைய கழட்டி போட்டிருந்தாரு. அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்து அப்படியே வீட்டில் வந்து தூக்கு கயிறு வந்து கட்டி வச்சிருப்பேன். எனி டைம் வந்து துணி காய போடுறதுக்காகவே. பாப்பா வந்து சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து கழுவி விடுறக்க எடுத்து காய போடுறதுக்காகவே வச்சிருந்தேன். வாசல்லாம் வந்து நல்லா கழுவி விட்டேன். ஏன்னா வந்து அந்த பூரா அந்த மண் தூசி எல்லாம் எனக்கு அது பிடிக்கவே இல்லை. எல்லாம் கசகசனே இருந்துச்சு. எல்லாம் கழுவி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வீடு நம்ம வீட்டில் இருந்து நம்ம வீடு வாசலை க்ளீன் பண்ணாதாங்க க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பாத்திரம் வந்து ஊறப்பட்ட பாத்திரம் சேர்ந்துருச்சு. கிச்சன் பாருங்க, கிச்சன் மாதிரியா இருக்கு. நான் நான் கிச்சன் ட்ரெயின்லேருந்து கொண்டு வந்த பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு. காலையிலேருந்து எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் அப்படியே அப்படியே பரப்பி கிடக்கு. பருப்புங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு. வீட்டில் ஒரு பருப்புமே இல்லை. கொஞ்சமாக பருப்பு இருந்தது, அதை யூஸ் பண்ண நான் வந்து திட்டுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரு. அவர் செஞ்சு சாப்பிடலாம்ல, செஞ்சு கூட சாப்பிடல மனுஷன். ஏதோ காய் இருக்கிறத வச்சு சூப் மாதிரி வச்சு வச்சு குடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் பருப்பு வச்சிருந்தா சாப்பிட்ருக்கலாம். அந்த சாம்பார் வைக்கிறோம்ல, அந்த பருப்புல தான் வந்து கொஞ்சோண்டு பருப்பு வேக வச்சு வச்சு சாப்பிட்ருக்கிறாரு. எனக்கு வந்து இவ்வளோ வேலைகள் செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. டீ கொஞ்சம் காஃபி இல்லைன்னா குடிச்சிட்டா தான் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்மளுக்கு வந்து பூஸ்டே வந்து இந்த ப்ரூ தான். இதை வச்சு கொஞ்சோண்டு காஃபி குடிச்சிட்டு தான் நம்ம வந்து வேலைகள் செய்ய முடியும். நிஜமாலுமே இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, பயங்கரமாக வேர்த்துச்சு. மழை பேஞ்சது இல்லை, அதில் வந்து பயங்கரமாக வேர்த்து ஒழுகிருச்சு. கொஞ்சோண்டு காஃபி போட்டு நிம்மதியாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா நம்மளால வேலையே செய்ய முடியாது. எல்லா வேலைகளும் முடிச்சிட்டேன், வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டேன். பட் இந்த கிச்சன் வேலைகள் தான் இருக்குது. கிச்சன் வேலையும் கொஞ்சம் முடிச்சிட்டோனாக்கா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். பாருங்க எப்படி வேர்த்து ஒழுகிருச்சுட்டு கொஞ்ச நேரத்துலயே. ஏன்னா மழை பெய்யுது இல்லை, அதனால வந்து பயங்கரமாக வேர்த்து ஒழுகுது. இன்னி ம வேர்த்து ஒழுகிட்டே இருக்கும் இந்த நம்ம கொஞ்சம் மழை மழை நல்லா பெய்யிற வரைக்கும். அப்புறம் வந்து டேபிள் ஓரளவுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி பரப்பி வச்சிருந்தாரு எல்லா இடத்துல வந்து வண்டியிலேருந்து எடுத்துட்டு வந்த சாமான் முதல் கொண்டு எல்லாம் அப்படியே அப்படியே பரப்பி வச்சிருந்தாரு. கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி ஓர்சல் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து காஃபி குடிச்சிட்டு தான் கொஞ்சம் வேலை பண்ணணும். டயர்டாக இருக்குது. சாப்பாடு சாப்பிட்டுனாக்கா வந்து சா வேலை செய்ய முடிய மாட்டேங்குது.
ஏதோ டீயோ காஃபியோ ஏதோ குடிச்சாதான் சுறுசுறுப்பாக வேலையாகுது. இல்லைனாக்கா நம்மளால் வேலையே செய்ய முடியல. அதனால கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு நீ வேலைக்கு தொடங்கலாம். கிச்சன் ஒர்க்கு தான். கிச்சனில் பாருங்கள் பாத்திரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் கிச்சன் வந்து ஓர்சல் பண்ணி வச்சுட்டேனாக்கா அந்த அடுப்பு கிடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் சைடில் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா பாத்திரங்களுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து அடுப்பை எப்பயுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த ரொட்டி சுடுறதுனால தான் கொஞ்சம் அடுப்பெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன என்னன்னு தெரியல, ரசமெல்லாம் வச்சுருந்தாரு, அதெல்லாம் ஒரு ம பெப்பரெல்லாம் நிறைய போட்டு வச்சிட்டாரு. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் அந்த ஒரு பாத்திரமெல்லாம் சேர்ந்துருந்ததெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி எடுத்தேன். டெல்லியில் வந்து ஒரு மாதிரி எனக்கு வீடு கிச்சன் வந்துருக்குமா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாதிரி கிச்சன் இருக்குமா, அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து செய்யறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இங்கேருந்து போய் அங்கே செஞ்சாக்கா ஒரு மாதிரியா இருக்கும். இது அங்கேருந்து வந்து பாப்பாங்கெல்லாம் வந்து சொல்லுறாங்க, அப்பா அம்மா என்னம்மா கிச்சன் வந்து எல்லாம் வீடெல்லாம் என்னம்மா சின்னதாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கு இங்கே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா இங்கே வந்து தண்ணி பைப்பில் எல்லாம் தண்ணி வந்துச்சா, அங்கே தண்ணி எடுத்து எடுத்து மோந்து மோந்து கழுவிட்டு இருந்தேன்னா அதுக்கும் இதுக்கும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வெளி எல்லாம் வெளி வெளிநாட்டில் வெளி வெளியூரில் இருந்து வேலை வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வீடுங்களை சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வீட்டுக்கு மறுபடியும் போய் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, கிச்சன் என்னமோ சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு ரெகுலராக இங்கேயே தான் இருக்கிறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு அது தோணும், அது வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வந்து வந்து ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு வழியாக எல்லா பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எப்படி வேர்த்து ஒழுகிருச்சு பாருங்க. இன்னைக்கு குளிச்சுட்டு வந்து தான் நம்ம வேலைங்களை பார்க்கணும். அங்கே பாருங்க எப்படி வேர்த்து ஒழுகிருச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர அப்படியே பயங்கரமாக வேர்க்குது. பாப்பாங்கெல்லாம் எப்படி தூங்கிட்டு இருக்கிறா பாருங்க, கீழே விழுகிற மாதிரி படுத்துட்டு இருக்கிறா. அவளை எடுத்து நல்லா நான் படுக்க வைக்கிறது இல்லை, எப்படி உட்காந்துட்டு எப்படி படுத்துக்கிட்டு எப்படி டிவி பார்த்துட்டு இருக்கிறாளுக்கு பாருங்க.
ஊர்ல இருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தேன். என்னென்ன கொண்டு வந்தேன்னு பார்க்கலாம். அம்மா வந்து புளி கொடுத்து அனுப்பிச்சாங்க, பருப்பு, ஒரு கொள்ளு இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் வேற கவர்ல இருக்கு, அது சைட்ல எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து இது சாக்லேட் பிஸ்கட் இது வாங்கிட்டு வந்தேன். கருப்பட்டி ரெண்டு கருப்பட்டி வாங்கிட்டு வந்தேன். அவர் வந்து காஃபி குடிப்பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து மிளகாத்தூள், இந்த இந்த சிக்கன் மசாலா, அப்புறம் மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, இந்த சாம்பார் பவுடரு, இதெல்லாம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தேன். கறி மசாலா பவுடர் அங்கிருந்து நல்லா இருக்கும், அதனால கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கெட்டுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சிப்ஸு, மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு நல்லா இருக்கும், அதனால வாங்கிட்டு வந்தேன். இது தங்கச்சி வாங்கிட்டு வந்தா, நான் கடைசி நேரத்துல வாங்க முடியல என்னால, அதனால தங்கச்சி வாங்கி வாங்கி கொடுத்ததை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஊட்டி வரைக்கும் இது ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கும், அதனால ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். பிஸ்கட்டு பிஸ்கட் வந்து இது பாப்பாக்கோசரம் வாங்கிட்டு வந்தேன்.
முறுக்கு ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மிச்சர், இது வந்து பெரிய மிச்சரு, இது வந்து பொடி மிச்சர். இந்த பொடி மிச்சர், இது பெரிய மிச்சரு. அப்புறம் வீட்டில் எல்லாம் பருப்பு கிருப்பெல்லாம் கொஞ்சம் மசாலாலாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு கவர்ல கொஞ்சம் கட்டி எடுத்துட்டு வந்தேன். வேஸ்ட்டாக போயிருமேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இதுதான் அம்மா கொஞ்சம் பருப்பெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. கொள்ளு கொள்ளு வந்து அங்கே அம்மா செய்யற இடத்துல இருந்து நிறைய எடுத்துட்டு வந்தாங்க, அதனால கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஒரு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாளுங்க. எண்ணெய் நீங்க கேட்டீங்கல்ல, எண்ணெய் மாறிச்சா சிஸ்டர், வெயில வச்சங்காட்டி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தேங்காய் எண்ணெய் கலருக்கு வந்துச்சு. ஒரு லிட்டர் தான் கொண்டு வந்தேன், என்னால் கொண்டு வர முடியல. நிறைய லக்கேஜ் எடுத்துட்டு வர வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால ஒரு லிட்டர் மட்டும் கொண்டு வந்தேன். அப்புறம் வந்து வேர்க்கடலை, இது நல்லா இருக்கும் அதனால வாங்கிட்டு வந்தேன். இது வந்து வத்த குழம்பு ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். கறி மசாலா போட்டால் நல்லா இருக்கும், இருந்தாலும் சரி வத்த குழம்புக்கொசரம் ஒன்று எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சம் முறுக்கு முறுக்கு இவ்வளோதான் கொண்டு வந்தது. அது போக என் தங்கச்சி நிறைய மாம்பழம் கொடுத்து அனுப்பிச்சா. அந்த தேங்காய் மாதிரி இருக்கும்ல, ஒரு சைஸ் மாங்காய் கம்மி. இந்த மாங்காய் தான் பெரிய மாங்காய் வந்து ஒரு பத்து ப பத்து மாங்காய்க்கு நிறைய இருக்கும். என் தங்கச்சி கொண்டு வந்தா சரின்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் தான் கொண்டு வந்தேன். நிறைய மாங்காய் இருக்குது, சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு. இது வந்து புளிப்பே இருக்காது, நல்லா இனிப்பா இருக்கும். அதனால நிறைய மாங்காய் கொண்டு ஒரு பேக் வழியா இந்த மாங்காவும் அந்த வெங்காயம் தான் எனக்கு வெயிட் கொடுத்துச்சு, அவ்வளோ வெயிட்டா இருந்துச்சு.
ऐसी नॉलेज।
ஓகே சரி ஓகே. இன்னைக்கு வந்து சின்ன டே vlog தான் கொடுத்தேன். எனக்கு வந்து வேலைகள் ஜாஸ்தியாக இருந்தது, அதனால வந்து சின்ன டே vlog தான் கொடுத்தேன். எனக்கு வந்து கவர் பண்ணவே முடியல, எதடா எடுக்கிறது எதடா விடுறதுங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஒர்க்கு அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு வீட்டில். இன்னைக்கு மழை நல்ல மழைங்க, செம மழை நல்லா பேஞ்சுது, நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. எங்கள் ரூமை வந்து ஹீட்டாக தான் இருக்குது, வெளியே நல்லா கொஞ்சம் ஜில் ஜில்லுன்னு இருக்குது. நல்லா பசங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு பாப்பா போவா, நாளைலேருந்து நீ நீ ரொட்டி சுடுற வேலை ஸ்டார்ட் ஆயிரும். நீ ஒவ்வொருத்தங்களா நீ ஸ்கூலுக்கு கிளம்புற வேலையாக தான் இருக்கும். ஓகே, இன்னைக்கு டே vlog இப்படி தான் இருந்துச்சு, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் வந்து ஒரு நாள் வந்து நான் அதுக்கு என்னென்ன நீங்கள் கேட்ட கேள்விங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு நாள் பதில் சொல்கிறேன். நான் வந்து த தமிழ்நாட்டில் இருந்தேன்ல, அப்போ வந்து எனக்கு நெட்வொர்க் சரியாக கிடைக்கவே இல்லை, உங்களுக்கு ரிப்ளை பண்ணவும் முடியல, என்னால் வந்து நீங்கள் கேட்ட கேள்விங்களுக்கு என்னால் பதில் சொல்லவும் முடியல. அதே மாதிரி தான் இங்கே வந்ததுக்கப்புறம் இருக்குது. இப்போ கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லா கேள்விக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் பதில் சொல்கிறேன். அது ஒரு நாள் நான் எல் என் சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் எல்லாம் பேக்கில் இருக்குது, அதில் நான் க பார்த்து கமெண்ட் பண்ணல, வீடியோஸில் நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் சிஸ்டர் நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு அனுப்புனீங்க, நான் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் வந்து எனக்கு கவனிச்சிருக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் என்னன்னாக்கா, என்னோடய பழைய வீடியோஸ் ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லாங் வீடியோஸு, அந்த வீடியோஸில் போய் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நீங்கள் கமெண்ட் பண்ணுற நம்பர்ஸ் எனக்கு அதில் அனுப்புங்க. நான் இங்கே நான் நெட்வொர்க் எனக்கு சரியாக கிடைக்கலையே, நான் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. கமெண்ட்ஸ் மட்டும் படிச்சுட்டு நான் வந்து ஸ்டார் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன், இது ஹார்ட் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன்.
நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதனால் நீங்கள் என்ன நம்பர் அனுப்புனீங்கன்னு எனக்கு தெரியல நிஜமாலுமே. நீங்கள் நம்பர் அனுப்புகிற மாதிரி இருந்ததுனாக்கா எனக்கு வந்து பழைய வீடியோஸில் ஏதாவது ஒரு ஒரு வீடியோஸில் போய் நீங்கள் வந்து கீழே நம்பர் வந்து சென்ட் பண்ணுங்கள். இப் அந்த நம்பர் அந்த மெசேஜ் நான் மட்டும் தான் பார்க்க முடியும், வேறு யாரும் பார்க்க முடியாது. அதனால் உங்களுக்கு சேஃப் தான், எனக்கும் சேஃப் தான். அந்த நம்பரை நான் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து பழைய வீடியோஸில் இருந்ததுனாக்கா கரெக்டாக எனக்கு தெரிஞ்சிடும். நான் அந்த மெசேஜ் நான் பார்க்கும்போது கரெக்டாக நான் பார்த்துருவேன். வேறு யாரும் உங்கள் மெ மெசேஜெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் அனுப்பி நாளைக்கு வந்து டெலிட் பண்ணிங்க, அந்த நம்ம மெசேஜை வந்து டெலிட் பண்ணிங்க. ஓகே, சரியா? சரியா, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.